Love, அன்பு. அன்பு என்றால் என்ன? அன்பின் தன்மைகள் என்ன? அன்பு எப்படிப்பட்டது? அன்பை பற்றி பைபிளில் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நாங்கள் இந்த நேரத்தில் பார்த்தோமா இருந்தால், ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் நானும் எந்த பெர்ஸ்பெக்டிவில் நான் எப்படி இந்த அன்பு இருக்கிறது என்று சொல்லி நான் சொல்கிறேன். அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலம் ஒழியாது. தீர்க்க தரிசனங்கள் ஆனாலும் ஒழிந்து போகும், அந்நிய பாஷையானாலும் ஒழிந்து போகும், அறிவானாலும் ஒழிந்து போகும். ஆனால் அன்பு ஒரு காலம் ஒழியாது. ஸோ இதுதான் அன்பு. இந்த வசனத்தின் மூலமே அழகாக இந்த அன்பை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ அன்பு என்றது வந்து மனுஷ வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. அப்போ இந்த அன்பை நம்ம எங்கே பெற்றுக்கொள்ளலாம்? ஓகே, மனுஷர்களிடம் எங்களுக்கு அன்பு கிடைக்கிறது இல்லைன்னு சொல்ல முடியாது. எவ்வாறான அன்பு கிடைக்கிறது? ஒரு அம்மா கிட்ட இருந்து ஒரு பிள்ளைக்கு அன்பு கிடைக்கிது, ஒரு ஒய்ஃப்கிட்ட இருந்து ஒரு ஹஸ்பண்டுக்கு அன்பு கிடைக்கிறது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே ஒரு ஒரு அன்பு இருக்கிறது, பியூர் பியூரான ஒரு லவ் இருக்குது. ஸோ இருக்குது, எல்லா இடத்துலையும் அன்புன்றது இருக்குது. ஆனால் அது எது வரைக்கும், எந்த லிமிட் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி யாராச்சும் சொல்ல முடியுமா? யாருமே சொல்ல முடியாது. ஏனென்றால் மனுஷன் மாறக்கூடியவன். மனுஷன் தன்னுடைய இயல்பு நிலையை விட்டு மாறக்கூடியவன். எப்பொழுதாச்சும் எப்படி சொல்கிறது, ஒரு கிளைமேட் சேஞ்ச் மாறுற மாதிரி தான் மனுஷனுடைய வாழ்க்கையும் மனுஷனும் மாறக்கூடிய சூழ்நிலைகள் எங்கள் மத்தியில் காணப்படுது. ஆனால் எப்பவுமே மாறாத ஒரு அன்பு எங்களிடத்தில் இருக்குது. எங்களை பார்த்து கூப்பிட்டு கொண்டு இருக்கு எப்பவுமே. ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்? அதை விட்டுட்டு விலகி ஓடுறோம். ஸோ அந்த அன்பு தான் ஜீசஸ் கிரைஸ்ட், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பல வேளைகளில் நம்ம என்ன செய்கிறோம்? அவரை விட்டுட்டு ஓடி போயிட்டு தூரத்தில் நின்றுட்டு எனக்கு அன்பு கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை, என்னை பாசம் காட்டுறதுக்கு யாரும் இல்லை ஆ அப்படின்னு நாங்கள் நிறைய தரம் சொல்கிறவங்களா தான் இருக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில் நான் உணர்ந்து கொண்ட விஷயம், ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு தார அன்பின் மட் அதாவது அந்த லிமிட்டுக்கு யாராலையும் அன்பு செய்ய முடியாது. யாராலையும் ஆ யாராலையும்.
No one can give the love more than our God. என்னன்னு சொன்னால் அவர் வந்து அவ்வளோ நம்மளை நேசிக்கிறாரு. அதாவது எப்படி எப்படி நேசிக்கிறாருன்னு சொன்னால், தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னை தெரிந்து கொண்டேன். ஸோ எவ்வளோ அழகா யாராச்சும் இப்படி நம்மளை நேசிப்பாங்களே? நம்மளோட தாயே நம்மளை என்ன செய்வா? அவளோட க- வயிற்றுல நம்ம உருவாகினவர் தான் நம்மளை நேசிப்பார். பட் நம்மளோட ஆண்டவர் நம்மளோட தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்கிறார். ஸோ எவ்வளோ அழகான ஒரு அன்பு. எனவே பிரியமானவர்களே, இந்த உலகத்தின் அன்புகள், இந்த உலகத்தின் ஆசாபாசங்களுக்கு நாங்கள் மூழ்கி போகாமல் நம்முடைய ஆண்டவருடைய அன்பை தேடுவோம். ஆமென்.